சல்லி காசு கூட இல்லைன்ற அந்த வார்த்தை, சல்லி என்றால் காசு. நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, நமக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, காசு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது, காசு இருக்கக்கூடிய பிளாக் உடைக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது. அதான் சீனிவாச பெருமாள். அந்த திருப்பதி உள்ளார ஒரு மகா சுரங்கமே இருக்குன்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பமுருன்னு சொல்லுவாங்க. அவர் உத்தரவு இருந்தால் மட்டுமே திருப்பதி போக முடியும். திருப்பதி போயிட்டு வந்த உடனேயே வீட்டில் என்ன செய்ய வேண்டும், எந்த விளக்கேற்ற வேண்டும், என்னென்னலாம் செஞ்சால் கடன் தீரும். அதாவது அடகமான வச்சு தங்கமாக இருக்கலாம், தங்கத்தை எதிர்பார்க்கலாம், தங்கம் வாழ்வதற்கான விஷயங்களாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங். நீங்கள் போயிட்டு வந்தோன்னா மிகப்பெரிய ஒரு சார அம்சமான ஒரு சக்தி உங்கள் பின்னாடியே இருக்கும். பணத்திற்கான வழிமுறை, இந்த மணி மேனிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எனர்ஜியோடு தான் வருவீங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. எவ்வளோ பணம் வேணும் உங்களுக்கு, என்னென்ன வேணும், எவ்வளோ கடன் போயிருக்கு, எவ்வளோ தீரணும், எவ்வளோ பணம் வேணும், வீடு கட்டணுமா, என்ன வேணுமோ எழுதி வைங்க. தங்க காசு, வெள்ளை காசு, இல்லைன்னா பணம், இல்லை எதுவாக இருந்தாலும் முடிஞ்சு இது பெருக வேண்டும். பெருமாள், சீனிவாச பெருமாள் உங்களுக்கு அள்ளி தருவார்கள்.
Siddhanaadi யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக முக்கியமானது. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா புழக்கம் அப்படிம்பாங்க. இல்லைன்னா ரொம்ப புழுக்கமாக இருக்குப்பா, ஒன்றுமே வார்த்தைகள் முன்னேறல, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சல்லி காசு கூட இல்லைன்ற அந்த வார்த்தை, சல்லி என்றால் காசு. அதே மாதிரி என்ன சொன்னால் துட்டு இல்லை அப்படிம்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்து வார்த்தைகள். ஸோ நமக்குன்னு ஒரு வழி இருக்குது, நமக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, காசு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது, காசு இருக்கக்கூடிய பிளாக் உடைக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்குது. அதான் சீனிவாச பெருமாள். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திருப்பதிங்கிறது சாதாரண விஷயம். ஏன் கோடான கோடி மக்கள் அங்கே போயிட்டு இருக்கிறாங்க? அத்தனை பேருக்குமே நல்லது நடக்குதா? அப்படிதான் நடந்தால் தான் நான் அதை போவேன், யாராவது சொன்னால் போவேன் அப்படின்னு சொல்லி பேர் இருப்பாங்க இல்லையா? அது அவங்க நேரம் வரலன்னு தான் நான் சொல்ல முடியும். திருப்பதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலை, மகாமலை. அந்த திருப்பதி உள்ளார ஒரு மகா சுரங்கமே இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி தங்கம் பவுன்லாம் இல்லை, ஆசீர்வாதம். அவருடைய கண் பார்வையும் அவருடைய எனர்ஜியும் அவருடைய கருணையும் இருந்தால் வாழ்க்கை திருப்பியும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. இந்த திருப்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மைனஸை அப்படியே ப்ளஸ் ஆக்கும்போது நடக்கும் ஒரு திருப்பம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த திருப்பம் அது சரணாகதி எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அவர் உத்தரவு இருந்தால் மட்டுமே திருப்பதி போக முடியும், அவர் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு, நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி வச்சுருக்கேன், அந்த காசுலாம் எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் ஏதாவது செலவாயிடுது, அவருக்கு போக முடியல, அவருடைய அழைப்பு இன்னும் வரவில்லை. இப்படி தான் நீங்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படியாவது நம்ம வந்து திருப்பதி அந்த மலை ஏழுமலையான போய் ஒரு தடவை சந்திச்சுட்டு வந்துடுங்க. போயிட்டு வந்தோடனே என்ன வீட்டில் செய்யணும், இதுதான் விசேஷம். போகிறதுக்கு முன்னாடி நல்லா வேண்டிட்டு போவீங்க. அங்கே நடக்கக்கூடிய லட்டுகள், அந்த தரிசனங்கள், அது எவ்வளோ பெரிய விஷயங்களை போய் வேண்டிட்டு வருவீங்க. நிறைய பார்கெயின் இருக்கும், அதான் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆக திருப்பதி போயிட்டு வந்த உடனே வீட்டில் என்ன செய்ய வேண்டும், எந்த விளக்கேற்ற வேண்டும், என்னென்னலாம் செஞ்சால் கடன் தீரும். அதாவது அடகமான வச்சு தங்கமாக இருக்கலாம், தங்கத்தை எதிர்பார்க்கலாம், தங்கம் வாழ்வதற்கான விஷயங்களாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்.
நீங்கள் போயிட்டு வந்தோன்னா மிகப்பெரிய ஒரு சார அம்சமான ஒரு சக்தி உங்கள் பின்னாடியே இருக்கும். ஏன்னா நீங்கள் போயிட்டு வரும்பொழுது வெறும் எனர்ஜியோட வர மாட்டீங்க, வெறுங்கையோட வர மாட்டீங்க, மிகப்பெரிய ஒரு சக்தியோடு தான் வருவீங்க. அதுதான் பணத்திற்கான வழிமுறை. இந்த மணி மேனிஃபிகேஷன் இருக்கக்கூடிய எனர்ஜியோடு தான் வருவீங்க. அதான் அல்ட்ரா வயலட். இறைவன் பெருமாள் கொடுக்கக்கூடிய விஷயம். பெருமாள்னா என்ன தெரியுங்களா? பெரிய மால், பெரிய பணம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே என்ன பண்ணணும்? ஸோ பெருமாளுக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஒரு பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால விளக்கேற்றணும். வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் இதை மறந்துடுறாங்க. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்த திருப்தியில் இருக்காங்க. வந்த உடனேயே பச்சை கற்பூரத்தால் நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் வீடு ஃபுல்லாக நம்ம கற்பூர ஆராத்தி பண்ணணும். கற்பூர ஆராத்தி. அப்போ கற்பூரம் என்ற வார்த்தையே பூரம், பூரணாகதி, பூர்த்தின்னு அர்த்தம். நீங்கள் போயிட்டு வரீங்க பார்த்தீங்களா, அந்த பூரணாகதி பூரணத்தில் பூர்த்தியாக இருக்க வேண்டும். பூர்த்தியாக இருந்தால் மூர்த்தி நம்மில் சிறந்து இருப்பார். மூர்த்தினா என்ன? அத்தனை சக்திகளும். மூர்த்தி என்றால் பெருசு, சொல்லுவாங்களே மகா பெரிய அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மிக அற்புதமான விஷயமாக கருதப்படுகிறது. இப்போ என்ன பண்ணுறோம், ஏற்றிட்டோமா? அடுத்து செய்ய வேண்டியதுதான் தண்ணீரில் ஏற்றக்கூடிய பச்சை விளக்கு. அப்போ பச்சை விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் எரிய வைக்க போதில் அதே பச்சை கற்பூரம் தான். தண்ணி என்ன பண்ணீங்க, ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா ஒரு சின்ன இடலமாக எடுத்துக்கோங்க, தண்ணி வச்சுக்கோங்க. வெத்தலையில் அதே பச்சை கற்பூரம், இதையும் வீடு முள்ளா எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலையோட சாறு வீட்டில் சேர வேண்டும். நீங்கள் இங்கேருந்து போகிறீங்க, எத்தனையோ விஷயங்களை போயிருக்கீங்க, தடங்கள் இல்லாமல் போயிட்டு வந்துட்டீங்க. வந்த பிறகு வீட்டில் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது, சுத்தம் வேணும் இல்லையா? அதான் ஃபஸ்ட்டு கற்பூர ஆராத்தி பண்ணிடணும். அடுத்தது வெத்தலையில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், அந்த பச்சை இலையில நம்ம ஏற்றக்கூடியது, அதாவது முக்கியமான வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை. இந்த வெற்றிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சொம்பில் மேலே மிதக்கிற மாதிரி வெற்றிலையை வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு ஏற்றணும். ரெண்டாவது முறை. மூணாவது முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து உட்காந்து நம்ம தெய்வத்தை வேண்டும். எப்படின்னாக்கா, பெருமாளே, சீனிவாச பெருமாளே, உன்னுள் வந்து வந்து விட்டேன், நீ இனிமேல் எனக்கு தர வேண்டிய விஷயத்தை தா. இப்போ உட்காந்து ஒரு பேப்பரில் உட்காந்து எழுதுங்க, எவ்வளோ கடன் இருந்துச்சு உங்களுக்கு தீர வேண்டும், என்னென்னலாம் வாங்க வேண்டும், அப்படியே ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சிலை இருக்குதோ வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படம் இருக்கோ அதை வச்சிருங்க. நீங்கள் போய் நல்லா வேண்டிட்டு வந்திருப்பீங்க, சொல்லியிருப்பீங்க. ஆனால் கண்டினியூவேஷன் வீட்டுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய கற்பூர ஆராத்தி ஃபுல்லாக காமிச்சிட்டு வெத்தலையிலையும் ஒரு தடவை காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவையானதை எழுதுறீங்க ஒரு பேப்பரில். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெருமாளுக்கு ஒரு சிலையாக வச்சுருந்தீங்களாலோ, இல்லை வந்து ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கீங்களாலோ, இல்லை பூஜை ரூமில் வச்சுருங்க, அவ்வளோதான். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. எவ்வளோ பணம் வேணும் உங்களுக்கு, அதை எழுதாமல் சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, செந்தமிழும் நாம் பழக்கம்னு சொல்லியிருக்காங்க. நாவால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் சொல்லிட்டு வந்துருங்க, கையால் எழுதணும் இல்லையா, இவ்வளோ எனக்கு பணம் வேணுங்க ஐயா, பெருமாளே எனக்கு இது நடக்கணும், நீங்கள் லோன் போட்டிருக்கேன், என்ன உங்களுக்கு தேவையோ அத்தனையும் எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது மேலே வச்சுருங்க. உங்கள் வீட்டில் சாலிகிராம கல் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு சின்ன இது பேப்பர்லேயோ மீன்ஸ் ஒரு டப்லேயோ நீங்கள் பேப்பரில் எழுதி வைக்கிறீங்களே, அது சாலிகிராம கல்லை மேலே வச்சாலும் ஓகே தான். இல்லையா வெறும் கூழாங்கல்லையா வைங்க, அது ஈக்குவலான சக்தி. கூழாங்கல் பார்த்தீங்கன்னா போருக்காக இந்த ஹார்ட்வேர்ஸ்லாம் கிடைக்கும், அதை வாங்கி மேலே வச்சுருங்க போதும். இந்த கூழாங்கலுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இல்லைன்னா சாலிகிராம கல் இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு வெயிட்டில் என்ன வேணாலும் தூக்கி வைக்கலாம். ஆனால் இந்த சாலிகிராம கல்லுக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு, கூழாங்கல்லுக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு. நீங்கள் உங்கள் மனசால் சரணாகதியோடு சீனிவாச பருவால நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்த பிறகு, ஒருவேளை திருப்பதியே போக முடியவில்லை அப்படின்னா மன டிராவல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். போக முடியலன்னா இதுக்கும் நம்ம அடைப்பு எங்கே இருக்குது, ஐயா நான் வந்து பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பதி போயிட்டு அவரை கும்பிட்டு வர மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிட்டு இந்த விஷயங்கள் செய்தாலும் நடக்கும். ஆனால் அடுத்த வாட்டி நீங்கள் திருப்பதி போகிறதுக்கான வழியையும் உண்டு பண்ணிடுவாங்க. ஆக இது ஃபஸ்ட்டு, முடியவே இல்லை, எனக்கு அதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கலன்னா மனசார மனதார நீங்கள் வேண்டினாலே போதுமான விஷயம்தான். ஆனால் ஸ்தலத்துக்குன்னு ஒரு எனர்ஜி உண்டு இல்லையா? ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்துட்டு அடுத்தது நீங்கள் வந்து கண்டினியூஷன் எல்லாரும் செய்ய மறக்கிற விஷயம் என்ன, போயிட்டு வந்தோடனே என்ன எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் எழுதி வைங்க வீட்டில் என்னென்ன வேணும், எவ்வளோ கடன் போயிருக்கு, எவ்வளோ தீரணும், எவ்வளோ பணம் வேணும், என் வீடு கட்டணுமா, என்ன வேணுமோ எழுதி வைங்க பெருமாள் கிட்ட. அது நடந்தே தீரும். நீங்கள் போயிட்டு வந்த பிறகு இது யாரும் செய்வதே இல்லை. இதை செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய நன்மை. ப்ளஸ் அடுத்தடுத்து பட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக உங்களுடைய தேவையில்லாதெல்லாம் ரிமூவ் ஆகும். தேவையான பணம் பொருள் கண்டிப்பாக ஐயா தருவார். நடந்துகிட்டு இருக்கிற விஷயந்தான், நடந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதை செய்யுங்க, மாற்றம் வரும். திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் மாற்றம் வரும். இது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த முறையில் உண்டு. பச்சை கருப்பும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இதனால வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணும் பொழுது அத்தனையும் பரிபூரணமாக நடக்கும், நடந்தே தீரும் அப்படின்னு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த விஷயத்தையும் பண்ணி முடிச்சிட்டோமா? அதே மாதிரி வெள்ளை துணியில பச்சை கற்பூரம் ஒரு கைப்பிடி வச்சுக்கோங்க. வெள்ளி காசு இல்லைன்னா தங்க காசு ஏதாவது இருந்துச்சுன்னா அப்படியே கற்பூரத்தோட முடிஞ்சு நம்ம கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். நீங்கள் பணம் புழங்கும் இடத்தில் நான் இதை வைக்கிறேன், இது அதிகமாக பெருக வேண்டும், சீனிவாச பெருமாளே, திருப்பதி ஏழுமலையானே, இந்த வைக்கிறேன். பச்சை கற்பூரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் தங்க காசு, வெள்ளி காசு, இல்லைன்னா பணம், இல்லை எதுவாக இருந்தாலும் முடிஞ்சு இது பெருக வேண்டும். அதே மாதிரி அதுக்குள்ளேயும் ஒரு பேப்பரில் இவ்வளோ எனக்கு பணம் வேணும்னு எழுதி வச்சிருங்களேன், அது நடந்தே தீரும். படிப்படியாக நடக்கும். நீ சினிமா மாதிரி இன்னைக்கு வச்சுட்டேன் நாளைக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய தடைகள், உங்களுடைய கடைகள் நீங்கள் திருப்பம் தரும் பார்த்தீங்களா, சுவாமி மைனஸ்லேருந்து ப்ளஸுக்கு மாற்றுறாங்க பார்த்தீங்களா, அதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது உங்களை கேட்டை திறக்கிறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு. அதுக்கப்புறம் அடுத்தது பணத்துக்கான கேட்டை திறந்து உங்கள்கிட்ட இருந்தால் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ உங்கள் உழைப்புக்கு சரியான மரியாதை இருக்கும், உழைப்பதற்கான விசேஷங்கள் கொடுப்பாங்க, உழைத்து பணம் வர்றதுக்கான விஷயம் வரும். அங்கே உழைப்பும் இருக்கும், பணமும் இருக்கும், ராசியும் இருக்கும். உங்களுடைய 12 கட்ட ராசிகளும் அங்கே இன்பேலன்ஸ் பேலன்ஸ் ஆகும் பொழுது ராசிக்காரர்களும் உன்னை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பல ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஹெல்ப் கிடைக்கும் பார்த்தீங்களா, அங்கே நீங்கள் மேலே வருவீங்க. இதுதான் சாஸ்திரம், இதுதான் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. ஆக சரணாகதி ப்ளஸ் அன்பு ப்ளஸ் நம்பிக்கை, நம்பிக்கை வைத்து இதை செய்தோம் என்றால் பெருமாள், சீனிவாச பெருமாள் உங்களுக்கு அள்ளி தருவார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.